வணக்கம்ப்பா. ரோட்டோரத்தில் அங்கே அங்கே அங்கங்கே பார்க்கில் கண்ட இடத்துலையும் முளைச்சி கிடக்கும் குப்பை மேனி. அந்த குப்பை மேனி செடியை வந்து அசால்ட்டாக நினைக்கிறோம். அது குப்பை குப்பை தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது குப்பை இல்லை, களையும் இல்லை. அது வந்து நமக்கு ரொம்ப தேவையானதுப்பா. தோல் வியாதிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ முகத்தில் வந்து பருக்கள் வந்துடுது. பருவை கிள்ளி விட்டு செஞ்சு அது தழும்பாகி ஒரு மாதிரி இதாகிடுது, கருப்பாயிடுது, முகம் கருப்படைஞ்சு போகுது, சோர்வடைஞ்சு போகுதுன்னா நம்ம வந்து கொத்தமல்லி, அந்த கொத்தமல்லிங்கிற புதினா இலைகளோட இலைகளை வந்து நல்லா பறித்து அலசிட்டு அது கூட கொஞ்சம் கல்லுப்பு அதை வச்சு அரைச்சி முகத்தில் வந்து பேக் போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவுனா நாளடைவில் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அதை செஞ்சு வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பருவும் சரியாக போயிடும், பருவிலான தழும்பும் சரியாக போகும், முகமும் களையாக இருக்கும், அந்த கருப்பு இதுகெல்லாம் வராது. இதே நேரத்தில் உடம்புல வந்து சொறி சிரங்கு இருந்தால் அது கூட கொஞ்சம் மஞ்சள், விரல் நீட்டு மஞ்சளை வச்சு அரைச்சி அதை உடம்பு பூரா தடவி அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கழித்து கூட நீங்கள் குளிக்கலாம். தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். அப்புறம் உடம்புக்குள்ளே இருக்க இந்த கழிவுகள்லாம் நீங்கணும். அங்கங்கே எல்லா உறுப்புகள்லையும் கழிவுகள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நீங்கினா தான் நம்ம நோய் இல்லாமல் வாழலாம். அதுக்கு ஒரு 10 இலைகளை எடுத்து அவிச்சு நல்லா நல்லா வேகவும் அதை வடித்து ஒரு அரை டம்ளர் அளவு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சு வாங்க. குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்க கழிவுகள்லாம் நீங்கி போயிடும், உடம்பு ஆரோக்கியம் கிடைக்கும்.